அதானி அவர்கள் சென்னைக்கு வந்த பொழுது முதலமைச்சருடைய மருமகன் அவங்கள லீலா பேலஸ் ஹோட்டல்ல சந்திச்சாங்க. இல்லைன்னா சொல்லிட்டு நான் போட்டோ வெளியிடுறேங்க, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, அது எல்லோருக்கும் தெரியும். அதே போல அம்பானியினுடைய குடும்ப திருமணத்திற்கு முதல் ஆளாக வண்டி பிடிச்சு ஓடி போய் கல்யாணத்துல இல்லைன்னா தாலியே கட்ட மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இங்கிருந்து பதறி போய் அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இங்கிருந்து ஓடினார். அவர் ஓடின ஸ்பீடை பார்த்தா நமக்கே பாரிஸ் ஒலிம்பிக்ஸ்ல 100 மீட்டர் பந்தயத்துக்கு உதயநிதி ஸ்டாலின் போறாரா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லைங்கன்னா அம்பானி கல்யாணத்துக்கு போறாங்க. ஆனா இவர்கள் இத்தனை காலமாக அம்பானி அவர்களையும் அதானி அவர்களை பற்றி பேசி தவறாக பேசி அரசியல் செய்து கொண்டிருந்தார்கள். அந்த இரண்டு நிகழ்வு ஒரே வாரத்தில் நடந்திருக்கு. மகன் அம்பானி வீட்டு திருமணமும் மருமகன் அதானியினுடைய சந்திப்பும் தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பவர் சென்டருங்கிறது முதலமைச்சருடைய கையை தாண்டி வெளியே இருப்பதையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். தமிழக மக்களுக்கு உண்மை வெட்ட வெளிச்சமாகிக் கொண்டிருக்கிறது. ஆனா இந்த பஞ்சாயத்தை விடுங்கண்ணே, அவங்க பாவம் மேயர் அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை காட்டுவதற்கு ஏதாச்சும் ஒன்று பேசித்தான் ஆகணும். அவருடைய மேயருடைய வேலை என்னங்க? அன்னைக்கு தமிழ்நாட்டில் முதலமைச்சர் வந்தாருன்னா வண்டி மேல ஏறி சைட்ல தொத்தி போற அளவுக்கு தான் மேயர்கள் இருக்கிறாங்க. அதனால்தான் தமிழகத்தினுடைய அரசியல் வரலாற்றில் 2 மேயர்கள் மாற்றப்பட்டிருக்கின்றார்கள். அதனால் நான் இருக்கின்றேன் என்று காட்டுவதற்காக சில மேயர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னைக்கு தமிழகம் திமுக அதிமுக களத்தை தாண்டி வேறு களத்துக்கு வந்துருச்சு. அதனால பழைய பஞ்சாயத்தையும் பழைய பஞ்சாங்கத்தையும் பேசுவதில் என்ன பயனுங்கன்னா இன்னைக்கு அரசியல் மாறிவிட்டது. திமுக அதிமுக என்கின்ற அரசியல்லாம் 1990 2000 இன்னைக்கு வேறு அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். மாற்றத்தை நோக்கி தமிழகம் வெற்றி நடை போடுவதற்கு தயாரா இருக்கு. அதனால் 2026 பொறுத்தவரை புதியவர்கள் வர்றாங்க, மக்கள் புதிய கட்சிகளுக்கு வாய்ப்பளிக்க தயாரா இருக்கிறாங்க, மக்கள் இப்ப இருக்கக்கூடிய புதிய அரசியல் வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் இதெல்லாம் காணாமல் போகக்கூடிய கட்சிகள், அதை பற்றி பேசுவதில் உங்களுடைய நேரம் விரயம், என்னுடைய நேரமும் விரயம். ஆனா முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை அவர் உணர்ந்து கொள்ள வேண்டும். தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு அதல பாதாளத்தில் இருக்கு. மின்சார கட்டணம் தொடர்ந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது. விலைவாசி உயர்வு என்பது இந்தியால அதிகம் இங்கதான் இருக்கு. வேலை வாய்ப்பின்மை 15 வயசுல இருந்து 29 வயசுக்குள்ள பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல 17.5% வேலை வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் ஒரு பக்கம். அதனால் நான் வந்து காலை உணவு திட்டத்தில் நான் போய் அமர்ந்து ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுப்பேன், நான் வந்து அம்மா உணவகத்துக்கு சென்று ஆய்வு செய்வேன். இதெல்லாம் மக்கள் பார்ப்பதற்கு தயாராக இல்லை. இதெல்லாம் அரசனுடைய கடமையாகத்தான் பார்க்கிறாங்க. புதிய கல்விக் கொள்கையில காலை உணவு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கும் பொழுது, பல மாநிலங்கள் அது வந்திருக்கும் பொழுது, முதலமைச்சர் அவர்கள் என்னதான் புகைப்படம் எடுத்து வெளியிட்டாலும் கூட மக்கள் இதை மறப்பதற்கு தயாராக இல்லை. மக்களுக்கு தேவை விலைவாசி குறைங்க, மக்களுக்கு தேவை கரண்ட் விலையை குறைங்க, மக்களுக்கு தேவை நல்ல ஒரு சட்டம் ஒழுங்கு கொடுங்க, மக்களுக்கு தேவை ரவுடிகளுடைய ஆட்சியிலிருந்து தமிழகத்தை காப்பாத்துங்க. அதனால் இதையெல்லாம் கூட திசை திருப்புவதற்கு முதலமைச்சர் செய்யக்கூடிய நாடகமாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். ஆக்கப்பூர்வமாக இதை நாங்கள் பார்க்கல. அப்படி இருந்தா அம்மா உணவு திட்டத்தில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை தான் எல்லா அமைச்சர்களும் மத்திய உணவா சாப்பிட்டுட்டு முதலமைச்சர் ஜீவோ போட்டுமே சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகத்துல மத்திய உணவு அம்மா உணவகத்திலிருந்து தினமும் வரும், அமைச்சர் பெருமக்கள் சாப்பிடுவாங்கன்னு சொன்னாங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம். ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா போய் ஒரு சின்ன ஒரு கிண்ணத்தில் எடுத்து அதை 2 பருக்கை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இதுல தரம் இருக்குன்னு எப்படி முதலமைச்சர்னால சொல்ல முடியும்? 2 பருக்கையை சாப்பிட்டுட்டு தரம் இருக்குன்னு எப்படி சொல்ல முடியுங்க? அப்படி உண்மையாலும் அம்மா உணவு அது மக்களுக்கு, ஏழை மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றால் தலைமை செயலகத்துல அம்மா உணவு தான் எல்லோருக்கும் வரும். அமைச்சர் பெருமக்கள் மத்தியான அம்மா உணவு தான். எல்லா அரசு நிகழ்ச்சியிலும் அங்க நடக்கக்கூடிய அரசு நிகழ்ச்சியில உணவு என்பது அம்மா உணவகத்திலிருந்து வரும்னு சொல்லுங்க. அன்னைக்கு ஏத்துக்கிறோம், முதலமைச்சர் சீரியஸா இருக்கிறாங்க. அதுவரை எங்களை பொறுத்தவரை முதலமைச்சர் அவர்கள் நடத்துவது மக்களுடைய கோபத்தை மறைப்பதற்காக ஒரு நாடகமாக மட்டும்தான் நாங்கள் பார்க்கின்றோம்.
அதே போல இந்த உதயநிதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக பொய் பேசி
ஏன்னா உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர்னு இவங்களே கிளப்புனாங்க, இவங்களே பத்திரிகையில எழுத சொன்னாங்க. முதலமைச்சர் அவர்கள் ஆகஸ்ட் மாசம் கடைசி வாரத்துல அமெரிக்கா போறாங்க, அதற்கு முன்னாடி உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர்னு எல்லா பத்திரிகையிலும் நீங்க எழுதுனீங்க, ஸ்டோரி போட்டீங்க, நியூஸ் போட்டீங்க. இது எப்படி பாரதிய ஜனதா கட்சி கிளப்பக்கூடிய புரளியா இருக்கும்? உதயநிதி அவர்கள் துணை முதலமைச்சர் என்று வந்த பிறகு தமிழக மக்கள் யாரும் அதை ரசிக்கல. அதை ஒரு வாரம் டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. இவங்களே மீடியா கொடுத்து கொடுத்து திமுக காரங்க டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, அறிவாலயத்திலிருந்து மக்கள் ஏத்துக்கிறாங்களா? மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரிந்த பிறகு அதை அப்படியே பெல்ட்டி அடிச்சு இது பாரதிய ஜனதா கட்சி கிளப்பி இருக்கக்கூடிய புரளிங்கிறான். இதுக்கு நாங்கள் எப்படி நான் பொறுப்பு? எங்கேயாவது நான் சொன்னா, பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னோமா? இவர்கள் தானே சொன்னாங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு நாங்கள் மறுபடியும் பட்டத்து இளவரசருக்கு ஒரு பட்டத்தை கொடுக்க போறோம். அதனால் எங்களின் மீது பழி போடுவது எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும்? அதனால் இவங்க பாரதிய ஜனதா கட்சி புரளி பரப்புதுன்னா என்ன பரப்புதுன்னு சொல்ல சொல்லுங்க. இவர்கள் சொன்னதை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக அது பாரதிய ஜனதா கட்சி பரப்பி இருக்கக்கூடிய புரளியை எப்படி நாங்க ஏத்துக்க முடியுங்களா?
அதே போல இப்போ தொடர்ந்து பெட்ரோல் விலைகள் வந்து கூடிக்கொண்டே வந்து குறையும் போது இல்லை. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து மாநில அரசுகள் வந்து ஒத்துக்கொண்டா ஜிஎஸ்டிக்குள்ள பெட்ரோல் விலையை கொண்டு வரன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல அது முன்னெடுக்கான வாய்ப்பு ஏதாவது இருக்கா சார்? ஏன்னா
ஆனா ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு இந்தியாவில பெட்ரோல் டீசல் விலை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. கர்நாடகாவுக்கும் நமக்குமே 7 ரூபா வித்தியாசம். இன்னைக்கு போய் ஓசூர்ல போய் பாருங்க, எல்லா நாளையும் அங்கதான் டீசல் அடிக்கிறாங்க. காரணம், திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியாக 5 ரூபாய் 4 ரூபாய் பெட்ரோல் டீசல் குறைப்போம் என்று சொல்லியும் குறைக்காத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு. முதல்ல அதை புரிஞ்சுக்கணுங்க. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்துல யாருக்குமே பெட்ரோல் டீசல் விலையை பற்றி பேசுவதற்கு உரிமை இல்லை. இது நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று நிதியமைச்சரா சொல்றாங்க. தர்மேந்திர பிரதான் அவர்கள் 2014 நம்முடைய முதல் கவர்மெண்ட்ல பெட்ரோலியத்துறை அமைச்சராக இருந்த பொழுது அவர் சொன்னார், ஜிஎஸ்டிக்குள்ள நாங்க கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், ஜிஎஸ்டியில வந்து கன்சென்சஸ் பேஸ்ட், எல்லா மாநிலத்தினுடைய நிதி அமைச்சர்களும் சேர்ந்து தான் டெசிஷன் எடுக்கிறாங்க. ஓட்டிங் சிஸ்டம் ஜிஎஸ்டியில கிடையாது.
எல்லாரும் ஓட்டு போடுங்க, அதிகமா ஓட்டு போட்டாங்கப்பா. ஜிஎஸ்டியில இதுவரைக்கும் கன்சென்சஸா எல்லோரும் சேர்ந்து ஒரு தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். ஆனால் மத்திய அரசு நாங்கள் தயாராக இருக்கின்றோம், தமிழகத்தினுடைய நிதி அமைச்சர் அவர்கள் தயார் என்று சொல்லட்டும், அதுக்கப்புறம் நாங்க பேசுறோம். சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஆட்சி நடத்த தெரியவில்லை. அதையெல்லாம் தாண்டி தேர்தல் வாக்குறுதியை சொல்லி இருக்கக்கூடிய 5 ரூபா 4 ரூபாயை குறைச்சிட்டு இவங்க பேசுங்கண்ணா. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆளக்கூடிய மாநிலத்துல பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க வேண்டும் என்றால் நாங்க குறைச்சிருக்கோம். ஆனா ஜிஎஸ்டில இருந்து வெளியே கொண்டு வர வேண்டும், ஜிஎஸ்டி குள்ள கொண்டு வரணும், அப்பர் லிமிட் 28% நீங்க கொண்டு வரணும்னு நினைச்சீங்கன்னா அது ஜிஎஸ்டி கவுன்சில்ல ஒரு கன்சென்சஸ் பேஸ்ட் முடிவு. சோ நிதியமைச்சர் சொன்ன பிறகு பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலங்களும் தயார் என்கின்ற பொருள் தான். ஏன்னா நிதியமைச்சர் தனியா ஒரு கருத்தை சொல்ல மாட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், ஆளுகின்ற மாநிலங்களா இருக்கட்டும், நாங்க தயார். மிச்ச மாநிலங்கள் தயாரா என்பதை கேள்வியைத்தான் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. அதனால அடுத்து நடக்கக்கூடிய ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங்ல தமிழகத்தினுடைய நிதியமைச்சரை ப்ரப்போஸ் பண்ணட்டும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா நிதியமைச்சரும் அதை ஏத்துக்க போறாங்க. அதே போல் சகோதரர் அவர் கேட்டிருப்பது போல மின் கட்டண உயர்வு, பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல 4 இடத்துல மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கின்றோம். இது ஒரு மாநாடு போல் இருக்கும். இத்தனை காலமாக மாவட்ட தலைநகரத்தில் நடத்தக்கூடிய அந்த போராட்டம் என்பது இன்னைக்கு தமிழகத்தினுடைய மின் கட்டண உயர்வு, சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது ரெண்டையும் மையப்படுத்தி பொதுமக்களை பங்கு பெறச் செய்து ஒரு மாநாட்டை போல மக்களை கொண்டு வந்து அதுல முழு நாள் முழுவதும் நாங்க பேச போறோம். குறிப்பாக வெறும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஒரு கண்டன போராட்டமாக இல்லாமல் இது என்ன நடக்குது, பிரச்சனை எங்க இருக்கு, ஏன் தொடர்ந்து ஏத்திட்டு இருக்காங்க, எங்கிருந்து பொய் வாக்குறுதிகள் வருது, ஏன் இப்படி இருக்குது என்பதை 4 இடத்துல நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதை பற்றி விரைவில் எந்த தேதி எங்கு நடக்கும் என்பதை நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் கருநாகராஜன் அவர்கள் இதற்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு அதை பத்தி செய்தி கொடுப்பாங்க.